விடுதான் தண்ணி குடி. என்னமே கிடக்கு? ஆ, அப்போ முட்டை போட்டு அவிய மாட்டாங்க.
ஏ அப்படியெல்லாம் அப்படியா?
தொட்டு பாருங்க, காசு தேவையில்லை, பாம்பு தோலெத்திலேன்னு பார்த்துட்டு.
இந்த மருத்துவமான இதெல்லாம் இதில் வந்து இருக்குது தெரியுமா? வந்து ஆத்து மீன் பொரியல், ஆத்து மீன் பொரியலோட சாப்பாடு முறை முரண்டு பொரிச்சு வச்சு கிடக்கு.
அது ஏன் தப்பு?
பிள்ளை குட்டிகளோட இருக்கிற அளவுக்கு இது முக்கியம்.
இது ரெண்டு பேருக்கும் வேணும்.
அதான்
இவாக்கும் வேணும், அவாக்கும் வேணும்.
இப்போ இவாக்கும் வேணும் அவாக்கும் வேணும்னா இவ கோபிக்க போகிறோம். யாருக்கு கொடுக்கணும்?
ஆ ரைட், அப்போ ஆளுக்கும் கொடுப்போம்.
முக்கியமாக வந்தது காரணமே அப்பாவுக்கு தொப்பி எடுக்கிறக்காண்டி. என்ன ஓகே, எத்தனை எடுத்தது தொப்பி எடுக்கிற
அதான் போட்டாச்சு. கொண்டு வா, கொண்டு வா. ஓ ஓ
மரமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சந்தனம் ஐம்பது ரூபா, நூறுரூவா வாங்க.
அதேமாதிரி கொஞ்சம் வடிவாக இருக்கிறோம்.
ஓ அதுதான் முழுகு மாதிரி இருக்குது.
இப்படி காட்சிகள் எல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணும். இந்த நேரம் தான் உங்க காணலாம், நடுவில் காஞ்சி கிடக்கிறதா. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் சொல்லக்கடை
நான் ராஜன்.
ஓகே, இன்றைக்கு வந்து மட்டக்களப்பில் தான் வந்து நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து மட்டக்களப்புக்கு நாங்கள் வந்து இன்றைய நாள் வந்து பாய் சொல்கிறோமே.
பாய் சொல்லுவோம்.
பாய்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்த பயணம் வந்து கூடவே வந்த வினம் தானே வெளுக்கட்டி நம்முடைய வந்து போகணுமெண்டு. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வெளுக்கிறோம். வேண்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து திங்கக்கிழமையானால் எல்லாருக்குமே வந்து வேலை. அப்போ அந்த ஒரு நோக்கத்தை குறித்து தான் வந்த வினம். திங்கக்கிழமை பகல் எப்படியாவது போய் ஏழரைக்குள்ளே வேலைக்கு போயிடணும் வேணாம், இல்லாட்டி நின்று போகிற மாதிரி.
ஏழரைக்கு போகணும்.
இல்லை இல்லை,
ஆ
திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஏழரைக்கு போய் ஆஃபீஸை சைன் பண்ண வேணும்.
ஆ அப்போ அதனடியால் எல்லா இதையும் வந்து பார்க்கத்தானே வேணுமென்றபடியால் இப்போ நாங்கள் வந்து போகும் பொழுதும் நாங்கள் வரைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் எந்த ரோட்டால் வந்து நாங்கள்
வரைக்குள்ள
ஓட்டு மறந்து போய்யா அவரானே.
யானே எங்கே கண்டனீங்க
அவரணை
ஓ அவரோட வந்தாங்க
அந்த ரோ எந்த ரோட்டால் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் வந்து போகிறோம் மூதுரா, அது இந்த ரிங்கோ ரிங்கோ ரோட்டால் தான் இப்போ போகிறோம்.
மூதுரால
போக போகிறோம்.
அங்கே அங்கேருந்த ரோட்லேயும் வந்து போகும்பொழுது ஒரு சில காட்சிகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குமென்றது நம்புகிறேன். ஏன்னா நாங்கள் வந்து வந்து போ ம் அப்பா அம்மா தொப்பியும் கொண்டு வாங்கணுமா.
அந்த ரிங்கோவில் இருக்க கடைக்கும் போகணும் ஐயா, கொப்பியும் கொண்டு வாங்கணுமா?
எப்போ அது போன வருஷம் கண்டா இந்த வருஷம் கடையில் கோரி அவ்வளோ.
அது இல்லை இல்லை, இதெல்லாம் இருக்குது, இதுதான் விடாது.
சரி, அப்போ நாங்கள் வந்து போகிற விஷயங்களை ஒன்றையும் வந்து பார்த்துக்கணும். மற்றது வந்து மட்டக்களப்பில் வந்து உண்மையாக நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் தேக்க மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது, இந்த பிலாமரம் நிற்கிது தான் என்ன
பிலாமரம் குறை
குறைவு குறைவு.
சுருண்டு போய் கிடக்குங்க.
கொண்டு அதில் காட்டுங்க இல்லை
முதல்ல இந்த பிலாமரத்தை பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்றா என்னங்க அப்படி?
இல்லை
இந்த கிளைமேட் மண்ணுக்கு பிரச்சனை பண்ணாது.
ஒரு
சுருண்ட நிலையில காணப்படும். சுருண்ட நிலையில, வாடின நிலையில காணப்படும். அந்த
ம்
காய் பெருசாக இதாக இருந்தாலும் சுருக்கமாக கிடக்குது.
இல்லை இல்லை கிடக்குதா
உள்ளுக்க ஒன்றும் இருக்காது, ஒரு சோத்தியாக இருக்க மாட்டேங்குது தானே.
அப்படித்தானே
அப்போ அதனடியால் தான் இதுக்குள்ளே தான் வந்து நான் நினைக்கிறேன் கூடுதலாக இங்கே தேக்கள் வந்து யாழ்ப்பாணம் வந்து அந்த பிளாப்பழங்களை எடுத்து
விரும்புகிறேன்.
இது பார்க்க யாழ்ப்பாணத்து வியாபாரம் பண்ண சொல்லி இல்லை வைக்கணும்.
போகிறார்கள் என்று நினைக்கிறேன். ம் ம் சரி, அப்போ நாங்கள் வந்து வெளுக்கிட போகிறோம். வெளுக்கிட்டு கொண்டு அப்படியே நீ அங்கே போகிற விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்துக்கொள்ளும்.
என்ன போகிற விஷயங்களை காட்டுவோம்.
உங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷம் தானே? அவைகளுக்குமே என்ன இந்த
சந்தோஷம்,
நல்லது.
உள்ளுக்குள்ள வந்து இப்போ மனு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
நல்ல சந்தோஷம்.
அதனால நாங்கள் வெளியில் வந்து நாங்கள் சரி அப்போ போயிட்டு இதை காய்ச்சி கொண்டு போவோம்.
அதையும் காட்டிக்கொண்டு அப்படியே போவோம். ஓ வாங்க.
போவோம். ஓகே.
ஆ
எப்படி இருக்கு?
பாலத்தை பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனால் எங்களை இருக்கிற காடுகளை பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
அமேசான் காடோ? ஆஸ்திரேலியா போனீங்களோ?
அமேசான் காடுகள் அரிய வகை மூலிகைகள் தயாரிக்கிற மாதிரி தான் அந்த காடு.
உண்மைதான்.
அங்கே கடையில் பார்த்தியல
இந்தியாவில் எப்படி இருக்கேன்?
ஆனால் அது என்ன பெரிய மலை மலை
தண்ணி மேலே எல்லாம் சேர்ந்துருக்கு. இந்த இடத்துலையும் வந்து டூரிஸ்டாக ஆட்கள் வந்து எல்லாம் பார்க்குது. நம்ம என்ன
இருந்தாலும் அங்கால கடல் இங்கால ஆறு.
என்ன இந்த இடத்த பாரா விடுவீங்களா நீங்கள்? எப்படி இருக்குன்னு?
இதெல்லாம் வேனை கொண்டு வந்து விட்டு படுத்துட்டு நாங்கள் இருக்கா. இப்படி எங்கே போக போறீங்களே நீ? ட்ரிங்கோ வந்துட்டோம், நீ எங்கே போகிறது? அப்பா கொஞ்சம் சுடு தண்ணியில் குளிக்கணும்ட்டாரு, மேலெல்லாம் கடியாக கிடக்கண்டு
ஓ காட்டாங்கண்ணா.
மூணு நாளா குளிக்கவும் இல்லையா மேம்?
மூணு நாளும் குளிக்கல.
ஓ இல்லை, துபாய் குளிக்கல. இல்லை மூன்று கிலோ
அவ அவ சுடு தண்ணி கிணத்துல குளிப்பான். ஏண்ணே?
சுதந்திர குளிப்பேன் மாட்டாச்சு.
அவ்வளோ சுடு தண்ணியா?
ஓ
சுடுதண்ணியும் அவிஞ்சு ஓடும் இப்போ கை.
அம்மா அவிஞ்சு போடுமா?
நான் நான் உண்மையில நான் ஒரு நாள் சுடு தண்ணி பார்க்கவே இல்லை.
அப்போ என்ன கையை வச்சு பாருங்க, கை கண்ணோடு வைக்கக்கூடாது.
இல்லை தான் முதல்ல போகிறேன் பார்க்குறாரு. ஆ
சே
ஆ
அவ்வளோ சூடும்.
ஓ
முட்டை போட்டால் உடனே அவியுமா?
சும்மா
உண்மையா? வெள்ளைக்காரன் வந்து முட்டையை போட்டு இல்லை பார்த்து வேணாம்.
அது அது அப்படின்னு ஒரு கதை வந்த முந்தி.
என்ன ஏழு கிணறு இருக்கான்றது உண்மையா?
ஏழு இருக்கலாம், ஆனா அப்படி இப்ப இல்ல.
தேயிலையும் சீனி மேங்கொண்டு போனவன்டா, அதில் டீ ஒன்றை போட்டு குடிக்கலாம்.
ம்.
அவன
ஓ
ஓ
வாங்கிடுவோமா?
அந்த கடையில்
எங்கள் அம்மா சொல்கிற பொய்ய பாருங்க.
ரெண்டாவது டீ கேக்குதா?
ஆ ரெண்டாவது அப்படி சொல்லலாம்.
ம்,
காலமறி குடிக்கிறதா இப்போ அங்கே வந்தாக்களை கவலைப்பட போகிறது இல்லை. வீடியோ பார்த்துட்டு
அதானே.
பின்னுக்கு இருக்கிறாக்கள் இல்லைன்னா இல்லை நித்திரவா அவன
ஆ
அவன் நல்ல இது.
நாங்க நிக்கிற வழியில பாத்துக்கிடாமா.
என்ன பார்க்குறீங்க?
ஓய்
படம் ஓடுது விளங்கல
நீங்க எல்லாரும் காய கேட்கல, நாங்களும் காய்ச்சா விளங்கால என்னத்தை பத்தி காய்க்கிறாமண்டு.
விளங்கும்.
விளங்க விளங்க காய்ச்சி பார்த்தா தானே தெரியும்.
கலைங்க கலைங்க.
ஆள் ஒரு விளக்கம் கொடுத்தா நல்ல விளக்கமா தான் இருக்கும்.
அது தூரத்தில் இருக்கிறார்.
அவ கிட்ட ஆளை பிடிங்க.
குடும்ப போனேன் எப்படி இருக்குங்க எதிரே தூங்குதோண்டு
கேளுங்களேன் சொல்றேன்.
இப்போ கிண்ணியா குளத்துக்கு போகிறோம். இப்போ கிண்ணியா கிணறு பார்க்குறதுக்கு.
சுடுதண்ணி கிணறு பார்க்க போறீங்களா?
சுடுதண்ணி கிணறு.
ஆ, சுடுதண்ணி கிணறு போய் பார்த்துட்டு வருவோம். போய் பார்க்க இல்லை தானே கடை நாள் அதை பார்த்து கொண்டு வருவோம்.
இங்கே பச்சை தண்ணி யாருண்டா காட்டுற?
பச்சை தண்ணி ஆயிரம்.
பச்சை தண்ணி யாருண்டு?
ஆ, பச்சையா இருக்குமோ?
ஓ, நல்ல பச்சையா இருக்கும்.
ஆ ஆ ஆ
முன்னுக்கு பின்னுக்கு தண்ணி தான் இருக்கும். இந்த பாருங்க
ஆள் அங்கே போன வேலை இன்னும் வருது. ஆ சுடுதண்ணி போறீங்க பார்த்து வந்து முடிச்சு. ஆமாம்,
அப்படி இப்படி.
ஆனால் ஹோட்டலும் எல்லாம் ஓ
ரோட்டங்களாக்கல என்ன
பம்பு
ஆக நாங்கள்லாம் உருட்டி கொண்டு போகிறோம்.
நாங்கள் மெல்லமாக என் ஆக்களை ஏற்றி கொண்டு வர நாற்பது தாண்டா வந்துட்டு
நாற்பதுல முப்பது ஏன்னா குளிக்கக்கூடாது முடியாது.
சின்ன பிள்ளையோட வாரம்.
அதுதான்
கரைஞ்சிடுவினம்.
அதுவும் அங்கே பின்னுக்கு இருக்கிறாங்களா அப்புறம் ஆட்டக்கூடாது. ஏன்னா நெஞ்சில லோடு
அதானே
ம்
இருக்கிற குழம்பு இல்லை டக்குண்டு பள்ளத்துக்கு விழுந்தோம்.
நித்திர குழம்பி எல்லாம் போடும்.
மறுபடியும் என்னன்னா பின்னுக்கு இருக்கிறது சின்ன புள்ளியார். ஓ எப்ப ஆட்டினா வாங்கணும். சரி
சரியான குழந்தை.
சரியான சின்ன குழந்தை எல்லாம் கவனம்.
சரி, ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. அதில் போயிட்டு பார்ப்போமே.
பார்த்து
ஓ
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நடுவுல பாறை மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு இங்கே? அப்படி தண்ணியில் காஞ்சி போய் என்ன வேலை இருக்குது?
ரெண்டு பக்கம் ம், அதான் என்ன நடுவுல
ம்
எப்படி இருக்கிறது? நடுவில் தண்ணி இல்லை. நாலு பக்கம் மூணு பக்கம் நிற்க தண்ணி.
ம்
இப்படி காட்சிகள் எல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணும். இந்த நேரம் தான் உங்க காணலாம். நடுவில் காஞ்சி போய் கிடக்கிறதா காலை நேரத்தில் காணலாம், உள்ள நிற்கும்.
ம்
ரெண்டு இடத்துல இதுல நிற்க அதிலும் ஒரு கொட்டு கிடக்காங்க.
அதான் அப்படியே அந்த அதில் பாருங்க ஒரு கோயில் ஒன்று கிடக்கு. அதில் அந்த அதில் அது அது கோயிலோ, அதில் சின்ன கோயில் ஒன்று இருக்கு.
அது கோயில் என்ன?
இதுல மிஞ்சாலும் அப்படியே கீழே போட்டு போடுறது. இந்த பாருங்க, அதில் தெப்பம் தெப்பம் போகுது.
இதுலேயும் அந்த பட்டாடாக்கு பார்த்தியா மரங்கள் கூட முளைஞ்சிருக்கு.
அதான் அதுதான் சொல்கிறேன் அந்த இந்தியா புட்டியன் போட்டால் இறங்கி வந்து தட திரையில நிற்கலாம்.
இந்தியா புட்டி
ம்
இறங்கி வந்து
இடம் உண்மையா சூப்பராக இருக்கு. என்ன
ம்
அதுதான்.
அப்படி அது பக்கத்தில் சின்ன பிள்ளைகள் இது ஒன்று பூங்கா ஒன்று கிடக்கு. எது எது எங்கெங்கே இருக்கணுமோ அது அங்கங்கே இருந்தால் நல்லா இருக்கு.
இந்த
இந்த பக்கம் நல்லா தண்ணி சரியா க்ரௌட்டாக இருக்குண்ணே.
ஞாயிறு தானே பயங்கர கிரௌட்.
அப்படியே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்றதே நான் மறந்து விட்டேன்.
அதுதான் உண்மையாக ஞாயிற்றுக்கிழமை தெரியல.
அதுதான் அந்த அதுக்காக கீழே
சரி, அப்படி இல்லை, நாங்கள் சேர்ச்சிக்கலை போகிறது.
ம்
அது போவான் விட்டபடிதான் யார் ஒன்றும் தெரியல. என்ன
ம்
எனக்கு எல்லாம் கிடக்கு
கதைக்கமா
கஞ்சியாக இருக்கு. சரியா ஆமாம், எப்படி சார் நினைக்குது?
ஏமா சார் நிற்க
இல்லை கடையில்.
பாப்போம், பா பாக் பண்ணி போட்டு போவோம். எருமையில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி
பாருங்க, அவங்க இவங்க எல்லாம் வெயிலுக்கு வந்து களைச்சி போய் சோலைக்கு வந்து ஆடுறாங்களே.
நல்ல சோலைக்கு வந்து நிற்கணும். ம் இந்த மண்ணும் அந்த எருமையும் ஒரே நிறத்தெல்லாம் கிடக்குன்னு.
எப்படி வந்தானோ
எருமை
அது அதுங்களை பார்த்து பொறுக்குது வந்தார்.
ஆ கிளைக்குமே விட்டது.
என்ன இல்லை உங்களை அது அங்கே நிற்கிறேன் எனக்கு கூட்டம்.
கொஞ்சம் படுத்துக்கணும், வெயிலும் தெரியா மழையும் தெரியான்னு அப்படி படுத்துருக்க.
ஓ படுத்து இருக்கீங்க இங்கே.
ம்
இவங்க ஆக்களுக்கு புதுவிதமாக பார்க்குறாங்களே என்ன.
அதுதான் அதேமாதிரி கொஞ்சம் வடிவாக இருக்கிறான்.
ஓ அது அது நிற்கிறவங்க கொஞ்சம் முழுகு மாதிரி நிற்கிறேன்.
ஓ
இதாக்கள் கொஞ்சம் எனக்கு இங்கே நிற்கிறார்கள் கொஞ்சம் முழுகாக நிற்கிறேன்.
அதுதான். சரி, நாங்கள் அப்படி அங்கே போவோம் கிணத்தை பார்க்க.
ஓ
பாருங்க, அந்த எருமையை வந்து மேய்க்கிறதுக்கும் ஒரு மேய்ப்பர் வந்து அதில் இருக்கிறார் பாருங்க. அதில் அந்த இடம் பாருங்க, சூப்பராக தான் கிடக்கு இடம் தெரியுமா? எருமையில் ரெண்டு மேய்கிற இடமும் மணியாக தான் கிடக்கு. இப்படி சில மனிதர்கள் கூடி இருக்காது வாழ்க்கை. சட்டம் அப்படி தான் இருக்கு உண்மைக்குமே. சரி, இப்போ நான் இங்கே வந்து நாங்கள் இப்போ வந்து முக்கியமாக வந்தது காரணமே அப்பாவுக்கு தொப்பி எடுக்கிறக்காண்டி. ஏன்னா ஓகே, எத்தனை எடுத்தது தொப்பி எடுக்க வந்து
அதான் போட்டாச்சு. கொண்டு அவங்க ஓ ஓ இவ்வளோ
நீங்களும் ஒரு தொப்பி ஒன்று எடுக்கலாமே.
அதை சுற்றி போடுறது.
ஆ
இங்கே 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 காட்டுங்க. தலைமுடி தொப்பி.
நல்ல ஒரு முன்னுக்கு முடியும் வச்சுக்கடா காலுக்கு.
ஓ முடியறது ஆயிடுச்சா?
இந்த
நல்ல ஆடையாக கிடக்கு.
முன்னுக்கு முடியும் வச்சு வேறுங்க ஆளை.
அப்படி
சரி, என்ன சொல்றது, உண்மையா நல்ல க்ரௌடாக தான் கிடக்குது. போய் பார்ப்போம் என்ன.
கடையெல்லாம் வருதா காட்டுங்க.
ஆனால் கூடுதலாக எல்லாம் தொப்பி கடையில் தான் இருக்கேன்னு.
தொப்பி கடை தான், தொப்பி
வெயில் தானே, வெயில்
ஆ
வெயில் தான்.
வெயில் தானே.
தொப்பி என்ன பார்க்க ஆசையாக இருக்கு.
ம்
நல்ல டிசைன் வேணும். தொப்பி கடையில் என்ன? ஆ
அதே நான் சொன்னேன், எப்படி இங்கே கன்னியாவெல்லாம் இந்த தொப்பியிட கண்டு
ஓ ஆனால் அதுக்கேற்ற வெயில் தாங்க.
வெயில். ஆ வேறு வேறு இடங்கள்லையுமே இந்த
எப்படியும் வாரேன் எப்படியும் வாராக்கள் தொப்பி போடாமல் போக மாட்டேன்னா. ஆனால் நாங்கள் தொப்பியை போட்டு கொண்டு நான் தொப்பி போட இல்லை.
அதான்
ஆ இதில் பார்த்தீங்கன்னா சர்பத்
இது
ஜூஸ் கடையில் நொங்கு. ஜெரோமி எப்படிங்க? ஜெரோமி நொங்கு கடையில் இல்லை கண்ணாடிகள்.
கண்ணாடிகள்.
ஆனால் ஒரு பெரிய டவுன் மாதிரி தான் இருக்கு.
ஓ ஆனால் எங்கே பார்த்தாலும் இந்த பாக்கிகள், தொப்பிகள், கண்ணாடி ஐட்டங்கள் என்ன.
வேணா ம் ம் ஃபேன்சி கடையெல்லாம்.
ஓ
ஆனால் பெருசாக சாப்பாடு டீ கடைன்ற ஒன்றும் குறைவு.
ஓ டீக்கடை இல்லை,
டீ கடையில் இல்லை. ஒரு டீ ஒன்று அடிக்கலாம்னு பார்த்தா டீ கடை இல்லை. ம் பெருசாக இந்த வெயிலுக்குள்ளே டீயையும் விரும்ப மாட்டேனா. நல்லா ஒடியல்
புல்பொடிகள் வணங்கத்தி
ஒடியல் ஒன்றும் வேண்டில இல்லை இல்லையாப்பா.
இது எப்படி நாங்கள் இருக்கிற இடத்துலேயே அங்கேயே இருக்குதான்.
அதுதானே.
ஆ
මේක සීයට තියෙනවා මේ.
தூரத்தில் உள்ள ஆட்கள் வந்து
මේක සීයයි මේක දෙසීයයි ග්‍රෑම් දෙසීයයි.
இது எவ்வளோண்ணா?
இருநூறுவா.
இருநூறுவா.
ஒரு இந்த டப்பா போடுவோங்க.
පල්ලෙහා තියෙනවා නූරුවා. සීයට.
சிஐ
இருபதா?
அது
மேக சிஐ
ඔව්.
நூறுரூவா.
මේ කල්දෝස් මේක සීයයි මේක දෙසීයයි.
ஆ
வாங்க அப்படி பார்ப்போம். ஒரு போத்தல் அடித்து வச்சுருக்கான். போத்தல் தண்ணி போத்தல் ஒன்று வேணுமா?
என்ன நம்ம உள்ள கொண்டு போயிடாது, வாகனத்துக்கே வைக்கல இல்லை.
போத்தல் ஆ
ஆ தண்ணி போத்தல் நல்ல பெரிய போத்தலாக தான் கிடக்கு.
போத்தலை பார்த்தீங்களா?
என்ன
இதுவும் ஒரு தொப்பி கடையா? இதில்
எல்லாம் தொப்பி கடை,
எல்லா இடம் எல்லா இடம் தொப்பி தான், தொப்பி தான்.
தொப்பி தான்.
ம் ம் ஓகே.
தொப்பியல் ஃபேன்சி ஐட்டங்கள். நான் கிணறு போகிற ரூட்டு தானே. ஆளுக்கு ஒரு நல்ல தொப்பி ஒன்று வேணும். நாங்கள் பாருங்க அப்படி இருக்குன்னு.
சரி, தொப்பி ஆளுக்கு ஒரு வடிவாக தான் கிடக்கு. நீ என்ன வடிவாக கிடக்க? அப்பா கொடுத்து அப்பு கொடுக்கா. ஆச்சா,
அப்போ தொப்பி போட்டிருக்காரு என்ன?
எப்படி ஆ
அப்போ எப்படி இருக்கு தொப்பி? சூப்பர் சொல்லுங்க, சூப்பர் சொல்லுங்க. அப்போ தொப்பி
அப்படி தொப்பி எப்படி இருக்கு?
சூப்பரா சூப்பர்.
எப்படி காட்டலாம்?
பாருங்க, அதில் போகிற வாசலில் வந்து கடை எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்படி இங்கால கூட அங்கால கூட இருக்கு பாருங்க. அப்படி
அதானே என்றைக்குமே இந்த இடத்துல சனம் குறையாது. ஏண்டா இப்போ இந்த கடையை பார்க்கவே தெரியுது இல்லை.
அது மட்டும்தான் கடைன்னு பார்த்தா இதுக்குள்ளே
அதுதான் இந்த லைன் ஃபுல்லாக கடை.
நானும் ஒரு மாலை ஒன்று கொண்டு பேர் இருக்கேன்.
வரைக்கு வந்து வாங்குவோம் என்ன?
ஆ வரேன்.
ம் மாலையில் கடையை கூடி வேண்டு போகலாம், வரைக்கு வருவோம். என்ன?
கம்பு
ஓ, இந்த மூலம் அடிக்கிறது
மூளை முடிக்கிற கம்பு
பிரம்பு பிரம்பு அடி போடுறது.
பிரம்பு. அப்போ உங்களுக்கு தேவைப்படுமா?
ஆனால் கட்டை
இங்கே வைங்க, பிள்ளைகளை வச்சுக்கிறவங்களுக்கு தான் தேவைப்படும்.
நல்ல நல்ல பிரம்புல ஒன்று கிடையாது. கட்டாயம் ஒன்று தேவை தான் எனக்கு. எவ்வளவு
புற வரைக்கும் வாங்குங்க.
வரைக்க வேண்டுவோமா?
ம்
கட்டாயம் இது தேவை.
ம் பிள்ளை குட்டிகளோடு இருக்கிற அளவுக்கு இது முக்கியம்.
இது ரெண்டு பேருக்கும் வேணும்.
அதான்
இவாக்கும் வேணும், அவாக்கும் வேணும்.
இப்போ இவாக்கும் வேணும் அவாக்கும் வேணும்னா இவ கோபிக்க போகிற யாருக்கு
ஆ ஆ ரைட், ஆளுக்கும் கொடுப்போம்.
ஓ கட்டாயம்.
உண்மை உண்மை, கண்டிப்பாக வேணும்.
ஓ கண்டிப்பாக வைக்க தான்
ரெண்டு வேண்டத்தான் வேணும். பாரு வரைக்கும்
அதான்
ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு பார்க்க.
பேக் எப்படி இருக்கான்னு ஓலை பேக்
பிரம்பு பிரம்பு.
இங்கே கிடக்கு நல்ல மியூசிக்கு
ம்
அம்மா தண்ணி
எல்லாம் நல்லா தான் கிடக்கு.
எல்லாம் நல்லா இருக்குது.
இங்கே மர உரல்கள்.
ஆ
இதில் வந்து சொப்போட தண்ணியாக வெளியே எண்ணூறு
ம் சரி, உள்ளுக்குள்ள போ. இது என்ன இது
மரமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சந்தனம் ஐம்பது ரூபா, நூறுரூவா வாங்க.
பாருங்க, இதில் எல்லாம் கிடக்கு. மர மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்.
கஸ்தூரி தான் சதுவாந்து சந்தனம்
சந்தனம். ஆ சரி.
வாங்க.
நல்லது. அப்புறம் வாங்க, ஒரே வாங்க.
பிரேக்கில்
பெனங்கட்டி, புழுக்கொடியல் எல்லாம் கிடக்கு.
அப்படியே இங்கே காட்டுங்க.
இதுதான் அதிமோதரம், வசம்பு, நன்னாரி, ஆவாரம் பூ, வில்வம் பூ,
ஆ
இந்த
மஞ்சள்.
எல்லாம்
மருத்துவமான இதெல்லாம் இதில் வந்து இருக்குது தெரியுமோ?
எல்லாம் மர சம்பந்தமா?
ம்,
இது எது?
அது வந்து மரமஞ்சள் அவிச்சு குடிக்கிறது.
மரம் மஞ்சள் அவிச்சு குடிக்கணும் என்ன?
தாலி குத்துனா, தாடி வெட்டினா, காய்ச்சல் வந்தா கொத்தமல்லி கொஞ்சம்.
சந்தனம் அது இது எல்லாம் கிடக்கு. இதுவெல்லாம் வாங்கி உண்மையாக வீட்டில் வைக்கணும். இந்த வ வசம்பு, மரமஞ்சள் அதெல்லாம் உண்மையிலேயே முக்கியம் தேவை தெரியுமா?
ம் ஆ ஆயுர்வேத மூலிகை மாதிரி என்ன?
ம், ஆவாரம்பூ. சரி, போய் பாப்.
இப்போ உங்கள் பேருக்கு நாங்கள் குளிச்சுட்டு வருவீங்க.
ஓ, குளிச்சுட்டு சுட சுட போயிடணும்.
ஆ, என்ன அந்த கிணத்துல குளிக்கணும் இல்லையா? என்ன போகிறேன்.
போய் பார்த்தா தான் தெரியும்.
அந்த தண்ணி சுடுங்க இல்லை.
ம்,
தொட்டு பாருங்க, காசு தேவையில்லை, பாம்பு தோல் எப்படின்னு பார்த்துட்டு போங்க.
தொட்டு பார்க்கட்டுமா?
நல்லா
காய் தேவை இல்லையா?
நல்ல மாதிரிங்கன்னா கழுத்தில் போட்டுட்டு இங்கே தொட்டுவாங்க.
அசால்ட்டா வச்சிருக்கிறீங்க.
அதுக்கு அடிக்காது.
கடிக்கா
அது கடையில் கிடக்குது.
பார்க்கவே வடிவா பாருங்க.
தூக்கி தோலில் போட்டு போட்டு விடுங்க.
ஆ
பயப்பட தேவையில்லைங்க, வாயில கை வச்சுன்னா கொத்தாது. புள்ள மாதிரி தான் பேரும் பாருங்க.
இல்லை ஒன்றும் செய்ய, நான் வாங்கி போட்டு பார்த்தேன்.
வாங்க, மலைப்பாம்பு இருக்கு, மலைப்பாம்பு.
ஆமாம், சத்தியமா. இதை விட பெரிய பாம்பு தூக்கி போடணும், தூக்கில்லாத பாம்பு.
இது என்ன மாதிரி? வா
வாங்க, மலைப்பாம்பு இருக்கு, மலைப்பாம்பு. தொட்டு பாருங்க, காசு தேவையில்லை, வாங்க.
நானும் வாங்கி போட்டு பார்த்தேன் அவருக்கு.
இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க குரங்கு.
அம்மா குரங்க பாருங்கடி,
வா வா வா,
குரங்கு பாருங்க குட்டியார.
குரங்க பாருங்கடி. அந்த
இந்த கை தட்டுகிறது.
குரங்கு பாருங்கடி.
இங்க வாரி குட்டி.
பார்க்குறது குழப்பம் உண்டு. இங்கே பாருங்க குரங்கு.
கொக்கு தெரியல, வாட்டிட்டு கிடக்கு.
வா,
வா வா.
போடா, பேயாண்டி கொண்டு போகுது அது. நான் ஏதோ கடையில் இருக்கிறேன், நீ விளையாடுறியோண்டு.
ஐயா, வெளிநாட்டுக்காரருக்கு அஞ்சூறுரூவா, உள்நாட்டுக்காரருக்கு நூறுரூவா.
தொப்பியை பறிச்சுட்டு போயிரும் கவனம்.
என்ன?
டிக்கெட் இவங்க
நூறுரூவா ஆகும்.
நூறுரூவா, வெளிநாட்டுக்காரருக்கு அஞ்சூறுவா.
ம்,
கொண்டு போயிடும்.
தொப்பி எறிட்டு பிடிங்க.
வெளிநாட்டுக்காரருக்கு அஞ்சூறுரூவா, உள்நாட்டுக்காரருக்கு நூறுரூவா.
ஓ
கண் தெரியாத ஆட்களுக்கு காசு இல்லை.
என்ன வாசிக்க தெரியாதானே காசு இல்லை.
இல்லை பார்க்க மாட்டேன் தானே, சும்மா கூட்டி கொண்டு வர வேண்டிய.
என்ன
பாருங்க, பாதை வந்து
ஒரு ஆளுக்கு நூறுரூவா.
பாதை வந்து இதுதான். இந்த பக்கத்தெல்லாம் போகணும். மரத்தில் செஞ்சு வச்சுக்கிறாங்க பாதை.
அங்கே பார்க்குறதுக்கு நூறுரூவா டிக்கெட் தான்.
எட்டு பேர்
இப்போ எல்லாம் வடிவாக வந்தாலும் டிக்கெட் கொடுக்குறாங்க.
டிக்கெட் எடுத்தாச்சானே?
டிக்கெட் எடுத்தாச்சு.
டிக்கெட் எடுத்தாச்சு.
ரைட்.
ஆனால் அதுவும் என்ன சொல்லுவாங்க அப்போ
அந்த வருஷம் போங்க.
ம்
டிக்கெட்டை நாங்கள் சொல்ல ஆள் டிக்கெட் தரது இல்லை.
அப்போ
இங்கால விலத்தை முறைட்டு ஆட்களை ஆக்களை எண்ணி எண்ணி தான் எட்டு டிக்கெட் தந்தது.
என்றாரியா? எல்லாம் அனுபவம் தான், தொழில் அனுபவம்.
ம் ஆக்களை எண்ணி தான் டிக்கெட் கொடுக்கணும். ஆக்களை நான் எட்டாண்டு சொன்னேன். சொல்ல அப்பையும் தரையில் ஆக்களை என்ன போடணும்.
ரைட், இப்போ கிணறு பார்க்குற உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கணும்.
இல்லை வேணாம், நல்லா சொல்லுங்க.
ம்
நல்லா தான் இந்த மரங்களை பார்த்து எப்படி இருக்கு தானே.
நல்லா காத்தோட்டம்
மரங்கள் இருங்க, பார்த்துட்டு வாரோம்.
இருக்கலாம் கிடக்கலாம்.
ம்
இது பஞ்சு போட்டால் இருக்கும்போது நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம்.
டிக்கெட் போட்டு போகிற அர்த்தம் இல்லை இருக்கிற
ம் இதுதான் கிணறு. வந்துட்டோம்.
செருப்போட போகலாம்.
சவர்க்காரம் செம்போ பாவிக்க வேண்டாமாம்.
அடே செருப்போட போகலாம் கோயிலாக.
என்ன சுடுவது தண்ணி தொட்டு பாருங்க, அள்ளி பாருங்க. ஆ சுடுவது இந்த வெயிலுக்கு சுடத்தான் செய்யும்.
சுடுது. இந்த வெயில சுடத்தான் செய்யும், சுடுது.
தொட்டி கிடக்குற தண்ணி.
ஆனால் வெயிலை விட கொஞ்சம் கீட்டாக தான் இருக்கு. வெயிலுக்கு வர கீட்டை விட ஏன்னா
ம் இதில் ஏழு விதமாக இருக்குல்ல சூடு.
ம் வேறு விதமான சூடு இருக்கு. இது இந்த சுடு தண்ணியில் வச்ச மாதிரி இருக்கு.
வாணியை கொண்டு மெல்ல
சுடு தண்ணி
போன விழுந்துருவாங்க. ஆனால் வெயில் கீட்டை விட கொஞ்சம் கூட தான் கிடக்கு.
ம்
சரியாக தான் சுடுது. இதமே கவனம்.
சுடுதான் இந்த தண்ணி குடி. என்னமே கிடக்கு? ஆ அப்போ முட்டை போட்டு அவிய மாட்டாங்க.
ஏ அப்படியெல்லாம் அப்படியா? அந்த அளவுக்கு சூடு இல்லை, அந்த அளவுக்கு சூடு இல்லை.
இதுவும் அப்படித்தானே இருக்கு.
அதுக்கெல்லாம் கை வைக்கலாம் நடுத்தொட்டிக்கு.
அதுக்குள்ள வைக்கல, தண்ணி கொஞ்சம் பதிஞ்சு இது மேலுக்கு நிற்கிற வழியாக வைக்கலாம்.
ம்
இங்கே அந்த தண்ணி தான் வேகம்.
மிஷினில் செக் பண்ண தான் உங்களுக்கு விளங்கும்.
ஓ இந்த இதை பாருங்க,
என்ன கிடக்கு?
எல்லாம் ஒரே கணக்கு தான் கிடக்கு. இப்போ எல்லாம் ஒரே கணக்கு தான்.
ஒரே மேத்தம் கிடக்கு. ஒன்று ரெண்டு மூன்றாவது பார்த்தாச்சு.
மூன்று ஒரே கணக்கில் இருக்கு.
அள்ளி குளிச்சுட்டு வா. ஆ
எல்லாம் ஒரே விளக்கத்தில் கிடக்கு.
இது இது கொஞ்சம் குறைய மாதிரி இருக்கிறார்.
ஒரே லைன் தானே,
ம்
குறைய மாதிரி.
வெயில் எப்படி இருக்கு?
ஒரே சூடு தான், ஒரே கணக்கெலாம் கிடக்கேனே எல்லாம்.
ஓ,
இது வந்து ஏழு தண்ணி கிணறு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இதை பார்க்குறதுக்கு நிறைய ஆட்கள்.
அதாவது வந்து நிற்கிறோம். ஆனால் பார்க்க எல்லாம் இப்போ தண்ணி இந்த ஹீட்டை பார்த்தா எல்லாம் ஒன்றா தான் கிடக்கு, ஒரே மாதிரி தான் கிடக்கு.
ஒரே மாதிரி தான் கிடக்கு.
அது முன்னொரு காலங்கள்லேயே அப்படி இருந்ததா, முட்டை போட்டு அவியும்
ம் முந்தி முட்டை போட்டு அவையும் கொதி கொதிச்சு கொண்டு வந்த தண்ணி.
முந்தி, இப்போ இல்லை.
சரி என்ன பார்த்தாச்சு தானே. அப்போ நாங்கள் அங்கே விளக்கிடுவோமா?
ஆமாம்.
ஓகே சரி. இப்போ நான் வந்து சாப்பிட்ற கடைக்கு வந்திருக்கிறோம். இப்போ நான் வந்து ரைஸ் அண்ட் கறி பாருங்க. இதில் வந்து ஒவ்வொரு கடையில் ஒரு ஒரு விதம் விதமான சாப்பாடு இருக்கும். இதில் பாருங்க மீனெல்லாம் பொரிச்சு வச்சு கிடக்கு. மாட்டு ரோஸ், அதே மாதிரி சிக்கன்,
ரெண்டு மீன்
எங்கே போகிறீங்க? இருக்கிற முந்தி
இப்படி ஒவ்வொரு விதமான சாப்பாடு இருக்குது. பார்ப்போம்.
அது
சரி, சாப்பிட்றதுக்கு ரெடி.
இருங்க,
பசிக்குது உங்களுக்கு?
சரியான பசியா இருக்குது.
ஆனால் கேட்டால் என்னென்னு சொல்லி பார்ப்போம்.
எப்படி
இந்த கூட இருக்கா காலை எல்லாம் போராட்டு போகிறோம்.
ரைட்.
என்ன பொண்ணை காண
என்ன உண்டாங்க புதுவா
என்ன சாப்பாடு சொன்ன நீங்க?
என்ன மீனை மிரக்கிறியோ?
தெரியல.
சரி, என்னாலும் விளங்கிட்டு போ.
இன்னும் ஒன்று
<laughs>
இருந்தாலும் பசியா இருந்தா சரிதானே.
இல்லை, அது மீன் இல்லை, அது மிரக்கறி.
மீன் இல்லையோ?
அது
அது கிடக்காது.
மரக்கறி தான் வெஜிடேரியன்.
ஆ கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருங்க.
போட்டாச்சு போட்டாச்சு, மீனை போட்டு விட்டா சரிதானே.
அது சரி. இப்போ நாங்களே வாத்தோண்டில்
முகம் எல்லாம்
அந்த அளவுக்கு கோபம் வரப்போகுது.
எல்லாரும் வெறும் பிளேட்டோட இல்லை இருக்கிறாங்க.
என்ன பசிக்குது?
ஆ, நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
முகமெல்லாம் பாடி போட்டது.
முகம்பாடு போச்சு சரி. இப்போ
ஏன்னா
சாப்பாடு மினக்கிற போகுதுன்னா இப்போ உழைக்க போகுது விஷயம்.
மீன்ல பொரிச்ச மீன் மட்டும்தான் இருக்கான், கறி இல்லையா?
அப்போ பிடிச்ச மீதி வேண்ட கொண்டு
பொரிச்ச மீன் அது ஆத்து மீன் சரியில்லை.
அது இல்லை, அதில் சிக்கன் பாதி கறி.
அது தவளையை பொரிச்ச மாதிரி இருக்கும்.
சரி, போடுங்க
சட்டியில் சோறு வந்துருக்கு.
இன்னொரு டிஷ்
அதே மாதிரி இஞ்சால மீன் பொரிச்சு வச்சு கிடக்கு.
போடுங்க போடுங்க.
சரி, பொரிச்ச மீனை சாப்பிடுவோம்.
அங்கே போடுங்க, அங்கே போடுங்க. அவன் என்னன்னா எங்களையும் குறையில ஜாமீன் எங்களுக்கு போடுறான்.
பயப்படாம போடுங்க. இன்னொரு டிஷ் வருதா?
கிடாக்கு சாமான் கிடாக்கு வந்தா என்ன எடுங்க.
ஆ, அஞ்சு ரூபா கிடக்கு. இல்லைன்னா அடுத்த டிஷ் வரும். எங்களை வீடு தான்
பயப்படாம போடுங்க, பெரிய போடுங்க. மீன்
உங்களுக்கு நீ வராது விடுங்க, முடிஞ்சு.
குளத்து மீன் போல. சிக்கன் சிக்கன் கறி சொல்லட்டேன்.
உள்ளது மீன் தான். இது வந்து ஆத்து மீன் பொரியல். ஆத்து மீன் பொரியலோட சாப்பாடு. முறை முரண்டு பொரிச்சு வச்சு கிடக்கு.
அதே கூடாது தப்பு.
ம்,
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. ஆனால் இங்கே சாப்பிடாங்க.
ம், நாங்கள் சாப்பிட வேண்டாம்.
ஆ, கொழுப்பு கூட.
ம் ம்
சிலாப்பியில் கொழுப்பு இல்லைன்னு சாப்பிடக்கூடாதா?
ம்
ம்
வடிவா
சரி விடுங்க, நாங்கள் வடிவா சாப்பிடுவோம்.
ஆ ஓ, ரொம்ப கூட இருக்கிற இந்த பிரச்சனையும் இருக்கு.
ஒரு வித்தியாசமாக கிடக்கு.
இது தோசை மாதிரி.
நேற்று இடியப்பத்தை பொரிச்சு வச்ச மாதிரி இது ஒரு தோசையை பொரிச்சு வச்சு கிடக்கு.
ம் ம்.